வெற்றி அன்னையே அருள் ஜோதி வடிவே, அண்டி வந்தேன் உந்தன் துணை நாடி, துணை நாடி. வெற்றி தரும் அம்மா வேண்டி வந்தேன் அம்மா, அருள் வரம் தாரும் அம்மா, சுமைகளை சுகமாக்கம்மா. வெற்றி தரும் அம்மா வேண்டி வந்தேன் அம்மா, அருள் வரம் தாரும் அம்மா, சுமைகளை சுகமாக்கம்மா. நம்பி வந்தேன் தாயே, நோம்பிருந்தேன் தாயே, ஜெபத்தை கேட்பாய் என்று, ஜெயத்தை தருவாய் என்று. நம்பி வந்தேன் தாயே, நோம்பிருந்தேன் தாயே, ஜெபத்தை கேட்பாய் என்று, ஜெயத்தை தருவாய் என்று, ஜெயத்தை தருவாய் என்று. வெற்றி தரும் அம்மா வேண்டி வந்தேன் அம்மா, அருள் வரம் தாரும் அம்மா, சுமைகளை சுகமாக்கம்மா. வெற்றி தரும் அம்மா வேண்டி வந்தேன் அம்மா, அருள் வரம் தாரும் அம்மா, சுமைகளை சுகமாக்கம்மா.